தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்தியாவில் வந்து பல பல மாநிலத்தில் சுற்றுலா பயணிகளுடைய நெருக்கடியால் அந்தந்த மாநில அரசாங்கங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நலன் கருதி ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் வந்தால் போதும், நீங்கள் அதிகபட்சமாக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுக்குறாங்க, EPass கொடுக்குறாங்க. இப்போ நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் இந்த வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 தினங்களையும் பார்த்தோம்னா புதுச்சேரியுடைய நகரப்பகுதி ஒரு 2000 கார்கள் கொள்ளக்கூடிய அளவு தான் இருக்குதுன்னா கிட்டத்தட்ட 20,000 கார்கள் வருது, 20,000 வாகனங்கள் வருது. வரும்போது புதுச்சேரி மாநிலம் முழுவதும் வந்து தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல். மக்கள் வந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே போகிறதுக்கே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கத்திடம் எந்த ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட எந்த திட்டமும் இது வரைக்கும் அமல்படுத்தலை. அப்போ இது போன்ற ஒரு சூழ்நிலையில மக்கள் நெருக்கடியை இந்த அரசு வந்து வந்து கட்டுப்படுத்துவோம், சுற்றுலா மக்களுடைய நெருக்கடியை அரசு கட்டுப்படுத்துவோம். அதே போன்று சுற்றுலா என்கின்ற பெயரில் பல மாநிலத்தில் இருந்தும் பல குற்ற பின்னணிகள் உள்ளவர்கள் போதைப் பொருட்கள் கடத்துவது, கஞ்சா உள்ளிட்ட கஞ்சா, ஹான்ஸு, ஸ்டாம்ப் கஞ்சா உள்ளிட்ட உலக சர்வதேச தரம் வாய்ந்த போதைப் பொருட்களை கடத்தக்கூடிய கேந்திரமாக இந்த புதுச்சேரி மாநிலம் இருந்து கொண்டு இருக்குது. இதுக்கு முதல் காரணம் வெளி மாநிலத்திலிருந்து புதுச்சேரிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை குறிவைத்தும் பல மாநிலத்தில் இருக்கக்கூடிய குற்றப்பின்னணியில் உள்ளவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டு இங்க இருக்கின்ற ஒரு சிலர் இந்த தொழிலை வந்து சர்வசாதாரணமாக செஞ்சு வராங்க. அதை வந்து வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு அந்த நோக்கம் இருந்தால் அரசு வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் யார் வராங்க, என்ன வராங்க, எதுக்கோசம் வராங்க என்பதற்கான அந்த EPass சிஸ்டத்தை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று அதிமுக சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.